கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் தம்முடைய கிருபையின் நிறைவை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளுக்கான தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம். அவர்கள் எங்களுக்கு அநேக மரியாதை செய்து நாங்கள் கப்பல் ஏறி போகிற போது எங்களுக்கு தேவையானவைகளையும் ஏற்றினார்கள். அவர்கள் எங்களுக்கு அநேக மரியாதை செய்து, the people were honored them. என்ன இங்கே நடைபெறுகிற நிகழ்ச்சி என்று சொன்னால், அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய இனத்தோடு தன்னுடைய டீம் ஒர்க்கர்ஸோடு கூட பல முறை பயணங்களை மேற்று மேற்கொண்டிருக்கிறார். அவர் இந்த முறை கடற்பயணத்தில் சென்ற பொழுது அந்த கப்பல் சேதம் ஏற்பட்டு அவர் பலகைகளை பிடித்து கொண்டு தப்பித்து கரையேறுவதற்காக செல்லும் பொழுது மெலித்தா என்கிற தீவிற்கு வந்து சேர்க்கிறார்கள். அங்கிருக்கிற அந்த மக்கள், அந்நியரான அந்த தீவு மக்கள், அவர்களை பாராட்டி சீராட்டி அவர்கள் உடம்பு சூடேற்றிக் கொள்ளும்படியாக தீமூட்டி அவர்கள் கொடுக்கிறார்கள். ஆனால் அந்த சில நேரங்களிலே அங்கு ஒரு விரியன் பாம்பு அவனுடைய கையை கடித்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்பொழுது அதை பார்த்த மாத்திரத்தில் இவன் கொலை பாதகனாகவே தான் இந்த பாம்பு இவனை கடித்து விட்டது என்று சொல்லி என்ன செய்வது என்று சொல்லி தெரியாதபடிக்கு தடுமாறுகிறார்கள். ஆனால் அவனுக்கு அதனால் எந்த சேதமும் ஏற்படவில்லை என்று கண்டபொழுது அந்த தீவுக்கு முதலாளியான புலியு என்கிற மனிதனை சந்திக்கிறார்கள். புபிலியு அவனை சந்தித்து அவனுடைய இடங்களிலே அவனுடைய ஜுரத்தினாலும் இரத்த பேதியினாலும் வருத்தப்பட்டு கிடந்த அவனை இவர்கள் சுகமாக்குகிறார்கள். பாருங்கள், கப்பற் சேதத்தை சந்தித்தவர்கள் பாம்பு கடித்த பொழுது இவர்கள் அந்நியர்கள், இவர்களால் ஏதாவது வந்துவிடுமோ, கொலை பாதகமான தண்டனைக்குரியவர்களோ என்று கருதின மக்கள் அந்த பகுதியின் தலைவன் புபிலியனுடைய சுகவீனத்தை இவர்கள் மாற்றிய பொழுது, ஜெபித்து மாற்றிய பொழுது இவர்களை ஏற்றுக்கொண்டார்கள். அங்கிருந்த அநேக மக்கள் சுகம் பெறுவதற்காக வந்தார்கள். ஒவ்வொரு நாளும் அங்கிருந்த நாட்களில் அவர்களுக்கான மதிப்பு கூடிற்று. எப்படி என்று சொன்னால், இவர்களுக்குள் இருந்த ஆண்டவர் இவர்களை கொண்டு அந்த தீவிலே கிரியை செய்ய ஆரம்பிக்கிறார். அந்த கிரியையின் பலன் வெற்றியான காரியங்களை கொண்டு வருகிறது. இவர்கள் எந்த சூழலும் தாங்கள் யார் என்பதை விட்டு விடாதபடிக்கு, தாங்கள் யாரால் நடத்தப்படுகிறோம் என்பதை விட்டு விடாதபடிக்கு அவருடைய வாழ்வு நெறி காணப்பட்டது. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு இந்த விசுவாச வாழ்க்கை வாழும் பொழுது எனக்கு கனம் இறைவனால் வர வேண்டும். அந்த வருகிற அந்த கனத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்தி கொள்கிறவனாய் காணப்படுகிறேன். எனக்கு நானே போஸ்டர் அடித்துக் கொள்ளுவது அல்ல, எனக்கு நானே விளம்பரப்படுத்தி கொள்ளுவது அல்ல. என் தேவன் எனக்குள் இருக்கிறார் என்பதை இந்த உலகத்திலே காட்டும் பொழுது, எனக்குள் தேவன் இருக்கிறார் என்பதை காட்டும் பொழுது அங்கே வெற்றியின் சாயல், மதிப்பின் சாயல் கூடுகிறது. அன்புக்குரியவர்களே, அலெக்சாண்டர் the great பல இடங்களிலே போரிட்டு வெற்றிகளை குவித்து வந்தவன். சிந்து நதி கரையிலே வந்து அங்கு இருந்த ஒரு அரசன், ஒரு சிற்றரசனை சந்தித்து அவனோடு போரிடுகிறான். போரிட்டு அவனை தோற்கடிக்கிறான். தோற்கடித்து அவனை அழைத்து என்ன கேள்வி கேட்கிறான்? நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறான். உன்னை நான் எப்படி நடத்த வேண்டும்? உன்னை நான் வீரனாக நடத்த வேண்டுமா அல்லது நண்பனாக நடத்த வேண்டுமா என்று சொல்லி கேட்கிறான். வீரனாக நடத்த வேண்டும் என்று சொன்னால் ஒருவேளை கொலை செய்து விடுவான். நண்பனாக நடத்த வேண்டும் என்று சொன்னால் பிச்சை போடுவதைப் போல உன் தேசத்தை உனக்கு தந்து விடுகிறேன் என்று சொல்லுவான். ஆனால் இந்த சிற்றரசன் என்ன சொல்லுகிறான்? அந்த அரசன் கேட்ட பொழுது, மாவீரன் அலெக்சாண்டர் கேட்ட பொழுது, என்னை ஒரு வீரனாக நடத்த வேண்டும் என்று சொல்லுகிறான். அன்புக்குரிய விசுவாசியே, இன்றைக்கு நீனும் நானும் விசுவாசியாய் நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது, நான் விசுவாசியாய் நடத்தப்பட என் தேவனுடைய துணை கொண்டு விசுவாசியாய் வலம் வரும் பொழுது நம்முடைய வாழ்க்கை இறைவனால் காக்கப்படும், இறைவன் மகிமைப்படுவார் என்பதில் ஐயமில்லை. அந்த கிருபைகளை தேவன் கொடுத்து தாங்குவாராக. ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, பவுல் கப்பர் சேத்திற்கு தப்பி தீவிலே அடைக்கலம் புகுந்த பொழுது அவன் செய்த நன்மையான காரியங்கள், நீர் அவனை கொண்டு செய்த நன்மையான காரியங்களினால் அந்த தீவின் மக்கள் அவனை கனப்படுத்தினார்கள், அவனுடைய தேவைகளை சந்தித்தார்கள், அவனை வழி நடத்தினார்கள். இன்றும் கர்த்தாவே, உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளாகிய நாங்கள் தொடர்ந்து உம்மால் நடத்தப்பட உம்முடைய நாமத்திற்கு மகிமை சேர்க்க எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் பயன்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.